எனக்கு ஒரு டவுட் நண்பர்களே, கண்டிப்பா அதுக்கு நீங்க தான் கிளாரிஃபை பண்ணி ஆகணும். என்னன்னா, இது பிக் பாஸ் வீடு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க கலர் கலரா கண்டென்ட் கொடுத்தா கண்டிப்பா சர்வே ஆவீங்க. ஆனா கலர் கலரா சம்மந்தி அரைச்சு கொடுத்தா சர்வே ஆக முடியுமா என்ன? இல்ல கேக்குறேன், பச்சை கலர் சிவப்பு கலர்னு சொல்லி கலர் கலரா சம்மந்தி அரைச்சு கொடுத்தா தப்பிக்க முடியுமா? வாய்ப்புகள் கிடையாது. அதனால என்னமோ தெரியல, மக்கள் ஓட்டுகளே போடல. என்னோட லிஸ்ட்ல நான் ஒரு 2 நபர்களை வச்சிருந்தேன். எப்படி என்னோட லிஸ்ட்ல ஒரு 2 நபர்களை வச்சிருந்தேன். ஆனா அதுல ஒரு நபருக்கு பயங்கரமா ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. அபிஷியலா கூட வர்றதா கேள்விப்பட்டேன். அது யாருன்னா நம்ம Jeffry. ஓகேவா, Jeffry அவர்களுக்கு ஓட்டுகள் வந்துட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஆனா கூட இருந்த நம்ம சேச்சி இருக்காங்கல்ல, சேச்சிக்கு ஓட்டுகளே வரல. அது எதுக்குன்னு எனக்கும் தெரியல. ஆனா சேச்சியை பொறுத்தவரை இந்த வீட்டுல கண்டென்ட் கொடுக்கவே இல்லைங்க. சேச்சி கிட்ட இருந்து பெருசா கண்டென்ட் வந்துச்சான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. அந்த வகையில இவங்க தான் எவிக்ட் அப்படிங்கறத நம்ம இப்பவே கன்ஃபார்ம் பண்ணிட முடியும் போல. ஏன்னா ஒரு 4 பேர் இப்போதைக்கு ஓட்டுகள் சுத்தமா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அன்அபிஷியலா ஓட்டு போட்டு என்னடா பண்ண, அபிஷியலா போடவே மாட்டீங்களாடா? அது எப்படிடா எல்லா சீசன்லயுமே கடைசி நெருங்க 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 இந்த வேலையை பார்த்துட்டே இருக்கீங்க. அபிஷியலா ஒருவே ஓட்டு போடுறது இல்ல, அப்படியே அபிஷியலாவே ஓட்டுகளே போடுறது இல்ல. நான் நேத்துக்கான லைவ்ல கூட கேட்கறேன், யாரோ ஒருத்தர் என்கிட்ட வந்து ப்ரோ அபிஷியல் ஓட்டு லிஸ்ட் கொஞ்சம் ஆர்டர் போடுங்க ப்ரோ, அது என்னமோ அன்அபிஷியல பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு ப்ரோன்னு கேட்டாங்க. அப்ப நான் கேட்டேன், சரி ப்ரோ நான் ஆர்டர் போடுறேன், ஆனா நீங்க எல்லாம் ஓட்டு போட்டீங்களா, நீங்க கமெண்ட் பண்ணுங்க பாக்கலாம்னு பார்த்தா ஒரு பைய போடல ப்ரோ, எல்லாமே நான் போடல ப்ரோ போடல ப்ரோ போடல ப்ரோன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்போ ஓட்டுகளே போடாம இந்த ஒரு நபர் தான் வின் பண்ணோம், இந்த நபர் வின் பண்ணக்கூடாது, இந்த நபர் தான் எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கறது நீங்க எப்படி கணிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். எப்படி நீங்க அதை கணிச்சு எப்படி வீட்டை விட்டு ஆட்களை வெளியே அனுப்பிட்டீங்கன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. சரி ஓகே, என்னதான் நடக்கு அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாமா? சோ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கான ஓட் லிஸ்ட்டை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா இந்த ஓட் லிஸ்ட் பார்த்தாலே யார் எவிக்ட் ஆக போறா அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. இதுல முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம ஜாக்லின் அவர்கள் இருக்காங்க. ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. பரவாயில்ல ஜாக்லின். இந்த வீட்டுல எனக்கு தெரிஞ்சு 12 வாரங்கள் நாமினேஷன் வந்திருக்காங்க. எப்படி 12 வாரங்கள் நாமினேஷன் வந்திருக்காங்க. இது பெருமையான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு பெருமைலாம் கிடையாது, ஒரு ஹிஸ்டரி மாதிரி படைச்சிருக்காங்க. இருந்தாலுமே இந்த 12 வாரங்கள் நாமினேஷன் வர்றதுக்கு ஒரே காரணம் யாருன்னா ஜாக்லின் மட்டும்தான். ஏன்னா 12 வாரங்கள் விதவிதமான கேமை கொடுத்திருக்காங்க. 12 வாரங்கள் விதவிதமான ஆட்கள் கூட பழகிருக்காங்க. ஒரு வாரம் ஒரு கேங்ல இருப்பாங்க, இன்னொரு வாரம் இன்னொரு ஆளை பிடிச்சி அந்த ஆள் கூட ஒரு சேர்ந்து ஒரு கேம் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள் கூட சரியா கேம் வரல, இல்ல அங்க இருந்து கண்டென்ட் வரலன்னு தெரிஞ்சு அப்படி மாறி இன்னொரு ஆள்கிட்ட போயிருவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு கேமை போட்டுட்டே இருக்காங்க. ஓகேவா, அந்த மாதிரி மட்டும் தான் கேமை போட்டுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூட இருக்க நபர்களே குழி பறிக்கிற ஆள் தான் நான் கவனிக்கிறேன்ப்பா. இவங்க சௌந்தர்யா சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க, நீ வந்து கூடயே இருந்து நிறைய வேலையை பாக்குற, என் கூட இருந்து என்னை பத்தி பின்னாடி பேச எனக்கு ரொம்ப தப்பா இருக்கு, கூட இருந்து குழி பறிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அது உண்மையா யார் பண்றாங்கன்னா ஜாக்லின் தான். இந்த வீட்டுக்குள்ள ரயானுக்கான அக்கா வந்துட்டு போயிருப்பாங்கல்ல, அப்ப ரயானுக்கான அக்கா ரயான்ட்ட என்ன சொல்லியிருப்பாங்க, ரயான் நீ டிக்கெட் ஃபினாலே கண்டிப்பா வின் பண்ணி ஆகணும், நீ டிசர்வான பர்சன், கேப்பபிளான பர்சன், கண்டிப்பா நீ ஆடி அதை வின் பண்றேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே தெரியும், இன்க்ளூடிங் ஜாக்லின் கூட தெரியும். ஜாக்லினுக்கு அவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்ச பிறகு கூட அவன் கூட சுத்திக்கிட்டு இப்போ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா நைட்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரயான் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ரயான் கூட தான் ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா பெருசா சௌந்தர்யா கனெக்ட் ஆக மாட்டேங்காங்க. அதே மாதிரி ரயானுமே சௌந்தர்யிட்ட கனெக்ட் ஆக மாட்டேங்காங்க. சௌந்தர்யா ஒரு மாதிரி தனியாக ஒரு கேம் போட ஆரம்பிச்சாங்க. நான் பாட்டி யார் பேசினாலும் பேசுங்க, பேசாட்டி போங்கடா அப்படின்னு மாதிரி தனியாக ஒரு கேம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால என்னமோ தெரியல, இவங்க ரெண்டு பேரும் இப்ப தனியாக தான் எப்ப பார்த்தாலும் சுத்திட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு கூட தனியாக தான் ஃபுல்லா பாட்டு பாடி சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இதுல எங்க நான் ஜாக்லினை ஃபேக்கா சொல்றேன்னா, மேபி எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், 2 நாளைக்கு முன்னாடி வெளியே இருக்க சோஃபா பக்கத்துல உள்ள குசேன்ல கீழே உட்கார்ந்து நம்ம மஞ்சரியும் ஜாக்லின் ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. என்ன பிளான்னா, ஒன்னு நம்ம டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணோம், இப்படி ஒன்னு நம்ம கஷ்டப்பட்டு இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணோம், அப்படி இல்லைன்னா முத்துக்குமரனை வின் பண்ண வைக்கணும். முத்துக்குமரன் வின் பண்ணி அந்த இடத்த எடுத்துட்டான்னா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா வேற யாருமே சும்மா டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணி உள்ள வந்துடக்கூடாது. அது யாரை மீன் பண்ணி சொல்றாங்க? ரயானை தான் மீன் பண்ணி சொல்றாங்க. ஏன்னா ரயானுக்கு தான் சும்மா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்ததா இப்போ வரைக்கும் புலம்பிட்டு இருக்காங்க. அது என்னமோ உண்மைதான், சும்மா தூக்கி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததை இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணி தான் இருக்காங்க. ஓகேவா? நேத்து கூட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நானாச்சும் வாங்கிருக்கலாம்னு சொல்லிட்டு நேத்து கூட அந்த விஷயத்தை சொல்லி பேசிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? அப்படி பேசிட்டு இருக்கும்போது 2 நாளைக்கு முன்னாடி அவங்களே ஓப்பனா சொல்றாங்க, அது முத்துக்குமரனுக்கு போனா இந்த இடத்த முத்துக்குமரன் கவர் பண்ண மாதிரி இருக்கும், அதனால முத்துக்குமரனுக்கு தான் அந்த இடம் போகணும்னு சொல்லி நான் விரும்புறேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே தான் மஞ்சரி சொல்லுவாங்க, ஒண்ணு நமக்கு கிடைக்கணும், இல்ல முத்துக்குமரன் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி பேசியிருப்பாங்க. சரி ஓகே, அது வச்சா 2 நாளைக்கு முன்னாடி உள்ள கண்டென்ட். நேத்து ஒரு கண்டென்ட் சொல்றாங்கப்பா. நேத்து இந்த கோவா கேங்கிட்ட ஒரு டைலாக் விட்டுருப்பாங்களே, யாரு நம்ம கோவா கேங்ல நம்ம சௌந்தர்யா, ரயானு, ஜாக்லின் இவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு நாள் வீட்டுக்கு வெளியே நின்று அப்படி பிக் பாஸ் வீட்டை பார்த்து நம்ம 3 பேருமே ஃபினாலே போகணும், கண்டிப்பா கண்டிப்பா அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல நம்ம 3 பேரும் இருக்கணும்னு சொல்லி பேசியிருப்பாங்கல்ல அந்த டாப் 5க்குள்ள. அதே டைலாக் நேத்து யார்கிட்ட தீபக் அண்ணன், முத்துக்குமரன், மஞ்சரி இவங்கெல்லாம் இருக்கும்போது ஜாக்லின் யூஸ் பண்றாங்க. நம்ம 4 பேர் எப்படியாச்சும் ஃபினாலே போயிடணும், இப்படி நம்ம 4 பேர் கண்டிப்பா ஃபினாலே ஸ்டேஜ்ல இருக்கணும்னு சொல்லி பேசுறாங்க. அப்பயே புரிஞ்சுக்கோங்கப்பா எவ்வளவு ஒஸ்டா, எவ்வளவு கேவலமா, எவ்வளவு ஃபேக்கா இருக்காங்க நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆனா நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க. நீங்க சும்மா 1 ஹவர் எபிசோட மட்டும் பார்த்துட்டு ஒரு மாதிரி பிளைண்டா என்ன வந்து அட்டாக் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் சொல்றது தப்பு, நான் வந்து ஏதோ ஹர்ட் கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. நான் வீட்டுக்குள்ள இருக்க நல்ல விவரங்கள் மட்டும் தான் பேசுறேன். வீட்டுக்குள்ள இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் கூட ஃப்ரெண்டுன்னு சொல்லி சுத்திட்டு அந்த ஃப்ரெண்டுக்கே பின்னாடி ஆப்பு வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஓகேவா? அந்த ஒரு நபர் 1 லட்சம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல. இரண்டாவது இடத்துல மஞ்சரி ஒரு 91,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. அன்அபிஷியல் அபிஷியல் ஓட்டுகள் வந்திருக்கான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இல்லை. அபிஷியல் அவங்களுக்கு ஓட்டுகள் ரொம்ப டவுனா இருக்கிறதா தான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அன்அபிஷியல் பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரனுக்கான ஃபேன்ஸ் போய் குத்து குத்துன்னு குத்திருப்பாங்க. பட் அபிஷியல் எனக்கு தெரிஞ்சு போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனா இந்த இடத்துல நான் மஞ்சரி பத்தி ஒரு கருத்து சொல்லி ஆகணும். மஞ்சரிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மஞ்சரி இப்படி தான் இருக்காங்களா எனக்கு தெரியல. ஆனா கடந்த ஒரு 2 வாரங்களா மஞ்சரி கிட்ட நான் சின்னதா ஒரு சேஞ்சஸ் பாக்குறேன். மஞ்சரிக்கான ஆட்டிடியூட் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு மஞ்சரிக்கான ஆட்டிடியூட் எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது. மேபி அது ஜாக்லின் கூட சேர்ந்து அந்த ஆட்டிடியூட் மாறிட்டா என்னமோ தெரியல. ஒரு மாதிரி வேணும்னு நிறைய விஷயங்கள் பண்றாங்க, வாண்டடா நிறைய விஷயங்களை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு என்னமோ சரியா படல. அது உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல மஞ்சரி இருக்காங்க. மூணாவது இடத்துல ராணோ. எப்படி நண்பர்களே, மூணாவது இடத்துல ராணோ இருக்காப்புல. ஒரு 82,000 ஓட்டுக்கு எடுத்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல. எப்படி வருது, ஏது வருது, எங்க இருந்து வருது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சும்மா கீழே விழுந்து கையில அடிப்பட்ட மாதிரி கெட்டுக்கள் போட்டா ஓட்டுகள் வந்துடும் போல நண்பர்களே. எனக்கு சுத்தமா ஒரு இதே இல்லை, இவனுக்கு மட்டும் எப்படி ஓட்டுகள் வருது, எங்க இருந்து வருதுன்னா சுத்தமா தெரிய மாட்டேங்குது. ஓகே, நான் கேட்டா அதுக்கு வந்து சும்மா உட்காந்து ஓ ப்ரோ நாங்களாம் ஜென்ரல் ஆடியன்ஸ் ப்ரோன்னு சொல்லி சொல்லுவீங்க. போடுங்க ப்ரோ, போடுங்க ப்ரோ, தப்புகளே கிடையாது ப்ரோ. ஸோ மூணாவது இடத்துல ராணா இருக்காப்புல. நாலாவது இடத்துல பவித்ரா இருக்காப்புல, 71,000 ஓட்டுக்கள். இந்த இடத்துல பவித்ரா பத்தி நான் ஒன்று சொல்லி ஆகணும். இந்த வாரமே ஃபேமிலி வீக் தான். அது உங்களுக்கே தெரியும். வீட்டுக்குள்ள நிறைய ஃபேமிலிஸ் வந்தாங்க. மொத்தம் ஒரு 12 ஃபேமிலிஸ் வந்திருக்காங்க. 12 ஃபேமிலியும் வீட்டுக்குள்ள வந்தோடனே சௌந்தர்யா பார்த்து நீங்க கியூட்டா இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சூப்பரா பண்றீங்க, உங்களுக்கு எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி சொன்ன மாதிரி பவித்ராவை கூட்டுமே நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், பயங்கர ஸ்ட்ராங்கா அந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடுறீங்க, வேற லெவல்ல வச்சு சரிங்கன்னு சொல்லிட்டு பவித்ரா பார்த்து சொல்லியிருக்காங்க.
அந்த வகையில் எனக்கு என்னமோ ராணவெல்லாம் தாண்டி பவித்ரா அவர்கள் டிசர்வான ஒரு பர்சனா எனக்கு தர்றாங்க. பட் ஓட்டுகள் வரல அப்படிங்கிறது எனக்கு எதுக்குன்னு தெரியல. நல்லா கேம் ஆடி உழைப்ப போடுற ஒரு நபருக்கு ஓட்டுகள் வர மாட்டேங்குது. ஒண்ணுமே பண்ணாம சும்மா கையில கெட்டு போட்டுட்டு சுத்துற நபர்கள் ஓட்டுகள் வருது. ஒன்னு சொல்றதுக்கு நண்பர்களே, ஒண்ணுமே பண்ணாம சும்மா வீட்டுக்கு வந்து கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்கேன், இல்ல இவங்க கூட சேர்ந்து கண்டென்ட் கொடுக்க, அவங்க கூட சேர்ந்து கண்டென்ட் கொடுக்கன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ற நபர்களுக்கு தான் ஓட்டுகள் வருது. ஒன்னு சொல்றதுக்கு இல்ல. ஸோ பவித்ரா அவர்கள் 4வது இடத்துல இருக்காங்க. 5வது இடத்துல விஜய் விஷால், அவனுமே ஒரு 69 ஓட்டுக்கு எடுத்து 5வது இடத்த பிடிச்சிருக்காப்ல. விஜய் விஷாலுக்கு ஏன் ஓட்டுகள் வரமாட்டேங்குன்னு எனக்கு தெரியல. நான் பெருசா எதிர்பார்த்தேன், வேற லெவலில் கண்டிப்பா அதாவது டீம் கேம் பெருசா செட் பண்ணியிருப்பாரு, கண்டிப்பா ஓட்டுகளை வந்து கடைசி வாரங்களில் பிச்சு பிடிங்க வரும்னு பார்த்தா அப்படி எதுவுமே தெரியல, என் கண்ணுக்கு பெருசா தெரிய மாட்டேங்குது. விஜய் விஷாலுக்கு ஓட்டுகள் வரல. ஓகேவா, அவனுக்கான ஓட்டுகள் எனக்கு என்னமோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கா வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது கடைசியா கீழே இருக்குது 6வது இடத்துல Jeffry, 7வது இடத்துல நம்ம Ansitha அவர்கள் இருக்காங்க. இந்த 2 பேர்ல இருந்து ஒருத்தர் போக போறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சேச்சி தான் போகும்னு சொல்லி எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது மனசு. ஏன்னு கேட்டீங்கன்னா சேச்சியை வச்சு வீட்டுக்குள்ள கண்டென்ட் இல்லை. இந்த டிக்கெட் ஃபினாலே கண்டிப்பா கண்டென்ட் கொடுப்பான்னு எனக்கு தோணுது. இருந்தாலுமே டிக்கெட் ஃபினாலே பொறுத்த வரைக்கும் வைக்கிற டாஸ்க் எல்லாமே தனியாக ஆடுற கேம்ஸ் தான். ஓகேவா, 1-2 கேம்ஸ் வந்து கண்டிப்பா கொஞ்சம் டீமா சேர்ந்து ஆடுவாங்க. இருந்தாலுமே அதிகபட்சமா நீங்க தனியாக தான் ஆடுற மாதிரி கேம் வரும். ஏன்னா நீங்க டீம் ஆடினீங்கன்னா கண்டிப்பா மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க, மக்கள் கண்டுபிடிச்சு போட்டு பொழந்து விட்டுருவாங்க. அந்த வகையில் எனக்கு என்னமோ Jeffrey யை கம்பேர் பண்ணும்போது, அதாவது Ansitha வை கம்பேர் பண்ணும்போது Jeffry வீட்டுக்குள்ள தனியாக நிறைய கண்டென்ட் கொடுத்துப்பா, Ansitha கண்டென்ட் கொடுத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால என்னமோ எனக்கு தெரிஞ்சு Ansitha வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறாங்கன்னு தான் எனக்கு நியூஸ் வந்துட்டு இருக்குது. மேபி Ansitha வை தான் இருக்கும். நான் இப்போ வரைக்கும் கடைசியாக சொல்றேன், Ansitha வை தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க யார் போனால் கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு நபர் எனக்கு தெரிஞ்சு எவிக்ஷனுக்கு டிசர்வ் ஒரு பர்சனா யாரை சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் வீட்டுக்குள்ள இன்னைக்கு நிறைய சம்பவங்கள் இருக்குது, நிறைய கண்டென்ட் இருக்குது, நிறைய நபர்கள் வராங்க, நிறைய ப்ரொப்போஸ் இருக்குது, நிறைய அழுகாட்சிகள் இருக்குது, நிறைய காமெடிகள் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறுமையாக ரிவ்யூ பண்ணலாம், பொறுமையாக வரலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. 7 பேரில் யார் வெளியே போனால் நல்லா இருக்கும் கமெண்ட்ல போடுங்க.